தூய அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபம் நாள் நான்கு. நம்பிக்கையுடன் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்த கன்னிமரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழிடத்தை தயாரித்தீரே. உம்முடைய திருமகனின் மரணத்தினை முன்னரே அறிந்திருந்ததினால் அன்னை மரியாளை எல்லா விதமான கறைகளில் இருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மை அடைய அருள் புரியுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஓ மரியே, இறைவனின் தாயே, நிறைந்த அருளுடன் உம்முடைய அமல உற்பவத்தை அணிந்தவரே, நீர் தாயும் கன்னியும் ஆனதால் பெண்களில் தனித்தன்மை வாய்ந்தவரே. கிறிஸ்துவின் தாயே, கிறிஸ்துவின் கன்னியே, உம்முடைய அரியணையில் இருந்து கனிவுள்ள இதயத்தோடு எங்களை கண்ணோக்கி இந்த நவநாளில் நாங்கள் ஆர்வமுடன் வேண்டும் வரத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் நாங்கள் ஏறெடுக்கும் மன்றாட்டுகளை புறக்கணியாமல் அடைந்து தந்தருள வேண்டுகின்றோம். உங்கள் மன்றாட்டுகளை அன்னையிடத்தில் ஒப்படையுங்கள். பாவமில்லாமல் உற்பவித்த ஓ மரியே, உம்மிடம் தஞ்சம் அடைந்துள்ள எங்களுக்காக மன்றாடும். ஓ அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க.